ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே விலாக் தான் பார்க்க போகிறோம். Sunday mini vlog. Morning வந்து பயங்கர பசி, இங்கே ஒரே பனி, தாங்கவே முடியல. நாங்கள் எந்திரிச்சதே ஒம்பது மணி ஆச்சு. ஸோ வீட்டிலேயே குளிச்சுட்டு ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு பூரியும் மசாலும் தான் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஆஃப்டர்நூன் லஞ்சு தான் போனோம். இடையில எதுவுமே சாப்பிடல, ஹெவியாக இருந்ததுனால. மதியம் வந்து பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரசம் கொஞ்சம் வச்சுருந்தோம். சளி எல்லாருக்குமே கொஞ்சம் சளி இருந்ததுனால ரசம் நல்லா மிளகு ரசம் வச்சுருந்தோம். இன்றைக்கி நான்வெஜ் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி தான். இது சிம்பிளான லன்ச் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலைல பன்னெண்டு மணிக்குமே வெயில் தாங்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயில் பயங்கரமாக இருக்குது. சூப்பரான ஒரு ரைஸ் போட்டு ஒரு தொக்கு சாதம் தான், கறி சோறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு ரசம் வச்சு முடித்தாச்சு. மதியம் நல்லா தூங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர டயர்டு. அந்த மாதிரி மாத்திரை போட்டதெல்லாம் அப்படி தூக்கம் வந்துருச்சு. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் காஃபி குடிச்சிட்டு அப்படியே நைட்டு எழுந்திரிச்சு ஒரு ஏழரை எட்டு மணிக்குள்ளே ஆளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு அந்த கிரேவி கொஞ்சம் இருந்துச்சு, அதை தொட்டே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இதுதான் சண்டே மினி விலாகு, இன்றைக்கி மெனு பிளான்.